சாஃப்ட் அண்ட் ஜூஸியா பேக்கரியில வாங்கி சாப்பிட்ட ஜாங்கிரியா வீட்லயே ஈஸியா ஒரு கப் உளுந்து இருந்தா டக்கு டக்குன்னு செஞ்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒரு கப் அளவுக்கு உளுந்த பாத்திரத்துல சேர்த்து ஒரு ரெண்டுல இருந்து மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ரெண்டரை கப் அளவுக்கு சர்க்கரையை பேன்ல சேர்த்து ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்து சர்க்கரை நல்லா கம்பி பதம் வர அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்ல இருந்து இறக்கி வச்சிருங்க. ஊற வச்ச உளுந்த தண்ணி இல்லாம சுத்தமா வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாத்திட்டு தண்ணியை தேவைப்பட்டா தெளிச்சு விட்டு நல்லா நைஸா அரைச்சுக்கோங்க. வெண்ணெய் மாதிரி இருக்கணும் மாவு. இதோடவே அரை கப் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு, உங்களுக்கு தேவைப்பட்டா ஃபுட் கலரையும் கொஞ்சமா சேர்த்து நல்லா நைஸா அரைச்சுக்கோங்க. மறுபடியும் எதுவும் தண்ணி ஊத்திடாதீங்க. அரைச்ச மாவை பாத்திரத்துல ஊத்திட்டு ஒரு பைப்பிங் பேக்கோ இல்ல பால் கவர்லயோ மாவை சேர்த்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் பணியார கல்லுல இன்னைக்கு ஜாங்கிரி போடுறதுக்காக கொஞ்சமா நெய்யும் தேவையான அளவுக்கு எண்ணெயும் நல்லா முங்குற அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். நீங்க வேணும்னா கடாயில கூட ஜாங்கிரி புழிஞ்சுக்கலாம். நான் இந்த மாதிரி பணியார கல்லுலயே ஜாங்கிரி வந்து சுத்தி விட்டுக்கிறேன். அப்பதான் ஓடாம இருக்கும் எண்ணெயில. ஸ்டவ் ஸ்லோ ஃபிளேம்லயே வச்சுக்கோங்க. ஆயில் சூடாவே இருக்கக்கூடாது. தொட்டு பாக்குற அளவுக்கு தான் ஆயில் சூடா இருக்கணும். மெதுவா மிதமான சூட்ல இருக்கிற ஆயில்ல மெதுவா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடு திருப்பி விட்டு திருப்பி விட்டு ஜாங்கிரி நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெளியே எடுத்துருங்க. எடுத்த உடனேயே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சுகர் சிரப்ல நல்லா வந்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் நல்லா அமுத்தி ஊற வச்சதுக்கு அப்புறமா எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா சாஃப்டா ஜூஸியா நல்லா செம்ம டேஸ்டான ஜாங்கிரி சூப்பரா ரெடியா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும்.